வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்க்க, ஒற்றுமையை ஊக்குவிக்க, ஆற்றல்கள் வெளிக்கொணர, புதிய சாதனைகளை படைக்க இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்துறதோட முக்கிய நோக்கம். இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்தையே ஈர்க்கிற மாநிலமாக விளையாட்டு துறையில புகழ் பெற்றிருக்கிறது தமிழ்நாடு. விளையாட்டை மேம்படுத்தணும்னா அதுக்கான திறமையான விளையாட்டு வீரர்களை உருவாக்கணும். அதுதான் தம்பி உதயநிதி இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயல்திறனிலும் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு விளையாட்டுத் துறையில் புரட்சி கண்டு சாதனையோடு மிளிர்கிறது. அன்று திருவிழா காலங்களில் மட்டும் நடத்தப்பட்டு வந்த விளையாட்டுப் போட்டிகள் இன்று விளையாட்டுப் போட்டிகள் நடப்பதே ஒரு பிரம்மாண்ட திருவிழாவாக கொண்டாடப்படுகின்ற அளவிற்கு சிறப்பாக செயலாற்றி வருகிறது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். இலக்கு பெரிதென்றால் அதை நோக்கிய திட்டங்களும் பிரம்மாண்டமாக இருத்தல் வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மாநிலத்தின் மூலை முடுக்கெல்லாம் உலகத் தரத்திலான விளையாட்டு அரங்கங்களை உருவாக்கியுள்ளது. விளையாட்டு வளாகங்கள், சிந்தட்டிக் ஓட்டப்பந்தய தடங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்கள், அனைத்து கிராம மற்றும் நகர்ப்புற பஞ்சாயத்துகளுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட், வெளிநாட்டிலிருந்து பயிற்சியாளர்கள், விளையாட்டுக்கென அறிவியல் மையங்கள், எலீட், எம்ஐஎம்எஸ், சிடிஎஸ், உயரிய ஊக்கத்தொகை மற்றும் மூன்று சதவிகித இடஒதுக்கீடு, இவை அனைத்தும் சாதனைக்கு வழிவகுக்கும் நமது தாயுமானவரின் முத்தான முன்னெடுப்புகள். முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் என்றால் அது மிகையாகாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுமார் ஆறு லட்சம் போட்டியாளர்கள் பங்கு கொள்ள, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் பதினோரு லட்சம் போட்டியாளர்கள் என்ற மாபெரும் இளைஞர் சக்தி ஒன்று சேர, குறிப்பாக முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனி பிரிவில் போட்டிகள் நடத்தி முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கையை விதைத்து பல சாதனைகளுக்கு ஆதாரமாய் திகழ்ந்தது முதலமைச்சர் கோப்பை. தொடர்ந்து இரண்டாண்டு சாதனைகளுக்கு மேலும் ஒரு மைல் கல்லாய் உலகின் எத்திசையும் முழங்க வெற்றிகரமாய் நடைபெற்றது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஐந்து பிரிவுகளில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், பதிமூன்று நகரங்கள், முப்பத்தி எட்டு விளையாட்டுப் போட்டிகள், நூற்றி தொன்னூற்றி ஆறு போட்டி நிகழ்வுகள், ஐம்பத்தி நான்கு நிகழ்விடங்கள், இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓரு பதக்கங்கள், ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி பரிசு தொகை, ஒற்றை சாம்பியன் கோப்பை, இவை அனைத்திற்கும் அடையாளமாய் தலை நிமிர்ந்து நிற்கிறது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தடகளம், குத்துச்சண்டை, ஜூடோ, வாள்வீச்சு, கபடி, வாலிபால், கால்பந்து, chess, carrom, beach volleyball, gymnastic, மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டுகள் மற்றும் இந்தியாவில் முதன்முறையாக மாநில போட்டிகளில் esports என எண்ணற்ற போட்டிகளுடன் கோலாகல திருவிழாவாக நடந்தேறியது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஒவ்வொரு நாளும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு உணவு, தங்குமிடம், பயிற்சி வசதிகளை அளித்து தமிழ்நாட்டின் ஒலிம்பிக்ஸ் எனும் புனை பெயருக்கு ஏற்றவாறு சிறப்பாய் செயல்படுத்தியது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். ஒரு தலைவன் தன் இளம் தலைமுறைக்கு சூட்டிய மணிமகுடம், ஒரு முதல்வர் தன் மக்களுக்கு வழங்கிய சாதனை கூடம். இந்த மேடை உலக அரங்கில் தமிழர்களின் வெற்றி மேடை. போராடும் ஒவ்வொரு வீரனின் துடிக்கும் முயற்சியும் துளி வியர்வையும் தடைகளை உடைத்து சாதனை படைக்க களமமைத்துக் கொடுத்த நமது முதலமைச்சரின் நம்பிக்கை கனவுக்கு இந்த முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமர்ப்பணம். இக்காலத்தில் மட்டுமல்ல, இனி எக்காலத்திலும் களம் நமதே.